ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் வந்துட்டு மாலை போட்டிருக்கோம். மாலை போட்டு இது ரெண்டாவது நாள். நேற்று முதல் நாள் வந்து நாங்கள் எந்த வீடியோவுமே எடுக்கலை. இன்றைக்கி ரெண்டாவது நாள் நைட்டு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நைட் வந்து நம்ம வீட்டில் வந்து அணில் சேமியா வச்சு கிச்சடி தான் செய்ய போகிறோம். காலையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு பாக்கெட் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். காயெல்லாம் வச்சு தான் செய்ய போகிறேன். வெங்காயம் அப்புறம் கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து தேங்காய் உரிச்சு தரீங்களா? தேங்காய் சட்னி செய்கிறேன்.
ம்.
கிச்சடி தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். தேங்காய் அவங்க உரிச்சு கொடுக்க அலுப்பு போடுவாங்க. அதனால தான் சாமிகிட்ட கேட்குறேன். தேங்காய் உரிச்சு கொடுத்தா கிச்சடிக்கு வந்து சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி வச்சு கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி இல்லாமல் வெறும் கிச்சடி தான் கொடுக்குவேன். அதனால தான் கேட்டுக்கிட்டேன். இப்போ எல்லாம் காயெல்லாம் வெங்காயம் கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். தண்ணி குடிச்சிக்கிறோம் கொஞ்சம். தண்ணி குடிங்க சாமி. தண்ணியே குடிக்கிறதில்ல நம்ம.
சரி, மோண்டு கொடு.
வர வர மண்டு சாமி என்ன சொல்லுங்க. என்ன நீங்க சாமியை சாமின்னு தான் சொல்லணும்.
மோண்டு கொடுங்க சாமி. என்ன சாமி
என்ன அப்படி இலக்காரமா சொல்றீங்க? நல்லா சொல்லுங்க. இந்தாங்க. கிச்சடி செய்யறதுக்கு வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. சேமியா வந்து போட்டு ஒரு முக்கால் பதம் வேகாட்டில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம்.
இது வேக வைக்கணுமா தனியா?
ஆமாம், இல்லை கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இருக்கு.
ம்.
போதும். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம்.
இங்கே அந்த வடிகட்டுறதுக்கு அது அதான் யூஸ் பண்ணக்கூடாது.
நான் மூடி வச்சு இதில் இது பண்ணி இதுக்கு மூடி இருக்கா அப்படியே வடிச்சிடுறேன்.
ம்.
சாப்பாடு வடிக்கிற மாதிரி.
சேமியா வந்து நல்லா முக்கால் பதம் தான் வேக வச்சு இந்த அதான் வடிகட்டி எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு கடலைப்பருப்புலாம் நல்லா செவந்துருச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கிச்சடிக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் தான். இப்போ வந்து அந்த காய்கறி இதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காலையில் என்ன டிஃபன்?
காலையிலையா?
பொங்கல் செய்வோமா?
பொங்கல் செய்வோம்.
வெண்பொங்கல், தேங்காய் சட்னி.
வெண்பொங்கல் சூப்பர். தேங்காய் சட்னி. ஆமாம், அது மறந்தே போயாச்சு வெண்பொங்கலை.
நாளைக்கு செய்வோம்.
ம்.
இனிமே வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு வெஜ்ஜில் என்னென்ன செய்யணும், அந்த என்னது டிஃபன் ஐட்டம் டின்னருக்கு, அப்புறம் வந்து மதிய லஞ்சுக்கெல்லாம் வந்துட்டு, ஏன்னா நாங்கள் ரெகுலராக நம்ம நான்வெஜ் இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்ருப்போமா. இப்போ ரெகுலராக நம்ம வந்து வெஜிடேரியனாக இருக்கிறப்ப என்ன செய்கிறதுன்னு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஒவ்வொரு நாளைக்கு இது இது செய்யலாம் அப்படின்னு அந்த காம்போ சொல்லுங்கள். நம்ம அதெல்லாம் உங்களுக்கு ட்ரை பண்ணுவோம், நாங்களும் ட்ரை பண்ணி பார்ப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நிறைய தான் போட்டிருக்கேன் கேரட் பீன்ஸும். ஒரு பாக்கெட்டுக்கு இவ்வளோ தேவையில்ல, நாங்கள் சரி காய் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கோம். நல்லா எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்து அந்த காய் கொஞ்சம் வேகிற அளவுக்கு, ஏன்னா கேரட் பீன்ஸ் சீக்கிரம் வெந்துடும் தான், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அப்படியே கேரட் பீன்ஸ் எல்லாம் நல்லா ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இது கூடயே நம்ம வடிகட்டி வச்சிருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். நல்லா காய்கறியோட அப்படி பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப குழைவாயிடக்கூடாது. என்னது கரெக்டாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். நல்லா பொல பொலன்னு இருக்கு பாருங்க. ஏன்னா அந்த முக்கால் பதத்தில் நம்ம நல்லா வேக வச்சு வடிகட்டினா தான் இது மாதிரி பொல பொலன்னு இருக்கும். இல்லைன்னா அப்படியே களி மாதிரி ஆகிடும் கிண்டுறப்ப. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்க, நல்லா உதிரி உதிரியா சூப்பராக அப்படியே பூ மாதிரி நமக்கு கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ தேங்காய் சட்னியும் அரைச்சிட்டேன். நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதான்.